ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சர்க்கரை நோய் ஏற்பட்டால் வாழ்நாள் முழுவதும் கண்காணிப்பு தேவை. இது ஒரு நாள்பட்ட உடல்நல குறைபாடு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இன்சுலின் போதுமானதாக இல்லாததே இதனுடைய முக்கிய அம்சம். இது ரெண்டு வகைகளை கொண்டது. சர்க்கரை நோயாளிகள் தங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை கவனமா கண்காணிக்க வேண்டும். இன்சுலின் அளவை கணக்கிட வேண்டும். அதற்கேற்ப வாழ்க்கை முறைகளையும் தேர்வு செய்ய வேண்டும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் எதிர்பாராத ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம் என்பதால் நீரிழிவு நோய் பெரும் சவாலானதாக உள்ளது. இந்த நிலையில சர்க்கரை நோயாளிகளுக்கு வரப்பிரசாதமா செயற்கை கணையம், ஆர்டிபிஷியல் பேங்க்ரியாஸ், ஒரு நம்பிக்கைக்குரிய தொழில்நுட்பமா உருவெடுத்துள்ளது என சொல்லப்படுது. இது சரியான குளுக்கோஸ் அளவுகளின் அடிப்படையில் இன்சுலின் விநியோகத்தை தானாகவே உருவாக்குது. இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைத்திருக்க ஒரு வழியை கொடுக்குது. செயற்கை கணையம் என்பது ஒரு க்ளோஸ்டு லூப் சிஸ்டம் என சொல்லப்படுது. இது குளுக்கோஸ் அளவுகளை தொடர்ச்சியாக கண்காணித்து பொருத்தமான அளவு இன்சுலினை வழங்குமாம். இதுல மூன்று முக்கிய கூறுகள் உள்ளதா சொல்றாங்க. தொடர்ச்சியான குளுக்கோஸ் மானிட்டர் CGM. இது தோலின் கீழ் பொருத்தப்படக்கூடிய ஒரு சிறிய சென்சார். இது பகல் மற்றும் இரவு முழுவதும் குளுக்கோஸ் அளவை அளவிடுது. சர்க்கரை அளவு வித்தியாசமா இருந்தா உடனடியா அதை சரி செய்வதை அனுமதிக்குது. அதுக்கப்புறமா இன்சுலின் உட்செலுத்துதல் பம்ப், இன்சுலின் இன்ஃபியூஷன் பம்ப். இது ஒரு சிறிய குழாய் வழியா இன்சுலினை கொடுக்குது. இது தோலின் கீழ் ஒரு ஊசி செருகப்பட்டு பல நாட்களுக்கு ஒரே இடத்தில் இருக்கும். இது தினமும் பலமுறை ஊசி போடும் தேவையை நீக்குது. தேவைப்படும் பொழுது இன்சுலின் கிடைப்பதையும் உறுதி செய்யுது. அதுக்கப்புறமா கண்ட்ரோல் அல்காரிதம், கட்டுப்பாட்டு அல்காரிதம். இது CGMல இருந்து வரும் குளுக்கோஸ் அளவுகளை பகுப்பாய்வு செய்து இரத்த சர்க்கரை போக்குகளின் அடிப்படையில இன்சுலின் விநியோகத்தை சரி செய்ய இன்சுலின் பம்புக்கு தானாகவே அறிவுறுத்துது. இந்த மூன்று பகுதிகளை கொண்ட செயற்கை கணையம் இரத்த சர்க்கரை அளவின் உயர்வை கட்டுப்படுத்துது. மேலும் ஆரோக்கியமான கணையத்தை போலவே இணைந்து செயல்படுது. செயற்கை கணைய அமைப்பு முக்கியமா டைப் 1 நீரிழிவு உள்ளவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என சொல்லப்படுது. டைப் 1 நீரிழிவில் கணையம் இன்சுலினை உற்பத்தி செய்யாது. மேலும் நோயாளிகள் தங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். மேலும் ஊசி மூலம் அல்லது இன்சுலின் உட்செலுத்துதல் பம்புகள் மூலம் இன்சுலினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த செயல்முறை நாள் முழுவதும் நடைபெற வேண்டும். ஒரு மனிதனுக்கு இன்சுலின் அளவுகள் மிக குறைவாயிருந்தால் இரத்த சர்க்கரை உயர்ந்து நரம்பு பாதிப்பு, சிறுநீரக நோய், இதய பிரச்சனைகள் போன்ற நீண்டகால சிக்கல்களின் அபாயத்தை அதிகரிக்கும். இன்சுலின் அளவுகள் மிக அதிகமாயிருந்தா சுயநினைவு இழப்பு அல்லது கோமாவுக்கு கூட வழிவகுக்கும். இந்த நிலையில தான் செயற்கை கணையம் இன்சுலின் விநியோகத்துல தானியங்கு இயங்கு முறையின் மூலமா இயங்கி திடீர் ஏற்ற இறக்கங்களை குறைக்குது. மருத்துவ ஆய்வுகள் செயற்கை கணையத்தை பயன்படுத்தும் நோயாளிகள் சிறந்த ஒட்டுமொத்த குளுக்கோஸ் கட்டுப்பாடு, குறைவான ஏற்ற இறக்கங்கள் மற்றும் நீண்டகால சுகாதார நன்மைகளை பெறுவதாகவும் சொல்லுது. சர்க்கரை நோயாளிகள் மருத்துவரின் பரிந்துரையோட செயற்கை கணையத்தை வைத்துக் கொள்ளலாம். சில செயற்கை கணைய மாதிரிகள் 2 வயது வரையிலான குழந்தைகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்டு கொடுக்கப்படுது.